அமலாக்கத்துறையின் மீது நான்கு பிரிவுகளில் வழக்கு. பத்து கிலோமீட்டர் மேற்கு வங்காளத்துல நடைபயணம் மேற்கொண்டு வங்காள மேற்கு வங்காள மாநிலத்தையே அதிர விட்டிருக்கிறார் Mamata Banerjee. Amit Shah குறித்ததான ரகசிய பென்டிரைவ் என்னிடத்தில் உள்ளது, நான் அதில் இருக்கக்கூடிய கோப்புகளை வெளியிட்டேன் அப்படின்னா Amit Shah தாங்கிக் கொள்ள மாட்டார். தேசத்தினுடைய பாதுகாப்பு கருதி நான் அதை அமைதியா விட்டிருக்கிறேன், எங்களை சீண்டி பார்க்காதீங்க, இதுக்கு மேலேயும் எங்களை சீண்டினீங்கன்னா விளைவுகள் வேற மாதிரி இருக்கும்னு எதிர்குரலை உயர்த்தி பிடிச்சிருக்கிறாங்க Mamata Banerjee. மேற்கு வங்காளத்துல திரிணாமுல் காங்கிரஸ் Mamata Banerjee அவர்களுடைய தலைமையில அந்த கட்சியினுடைய எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் வந்து பாத யாத்திரை சென்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம அந்த மாநிலம் முழுக்க பாஜகவுக்கு எதிராக திரிணாமுல் காங்கிரஸ் வந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. நான்கு பிரிவுகள்ல அமலாக்கத்துறை மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை சிபிஐ போய் கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ஜனவரி எட்டு ஒன்பது காலகட்டத்தில் மேற்கு வங்காளத்தில் ஐபேக் நிறுவனத்தில் வந்து அமலாக்கத்துறை ரைடு போறாங்க. திரிணாமுல் காங்கிரஸுக்கும் ஐபேக் நிறுவனத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஐபேக் நிறுவனம் வந்து இந்தியன் பொலிட்டிக்கல் ஆக்ஷன் கமிட்டி அப்படிங்கிற ஒரு நிறுவனம், பிரசாந்த் கிஷோரால் ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ பிரதீக் ஜெயின் அப்படிங்கிறவர் அதனுடைய நிர்வாக இயக்குநராக இருக்கிறார். மேற்கு வங்காளத்தில் அந்த பிரதீக் ஜெயின் அவருடைய வீட்டில் தான் வந்து அமலாக்கத்துறை வந்து ரைடுக்கு போகிறாங்க. அங்கே ரைடுக்கு போன இடத்துல அங்கே ரைடு வந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே Mamata Banerjee வாகனத்தில் அந்த ரைடு நடக்கக்கூடிய இடத்துக்கு கிளம்பி வந்து ரைடை நடக்க விடாமல் அங்கே வந்து அமலாக்கத்துறை சில ஆவணங்களை வந்து கைப்பற்ற முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. அதை தடுத்து நிறுத்தி அந்த ஆவணங்களை இவங்க எடுத்துட்டு போகிறாங்க. ஸோ இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சம்பவம். இதை குறிப்பிட்டு அமலாக்கத்துறை வந்து சிபிஐயில் போய் கதறி இருக்கு, எங்களை வேலை செய்ய விடாம திரிணாமுல் காங்கிரஸ், குறிப்பாக அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் Mamata Banerjee தடுக்கிறாங்க, நாங்கள் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போவோம், எங்களுடைய கடமையை செய்ய விடாதபடி தடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குற்றம் சாட்டப்பட்ட ஆவணங்களை வந்து இவங்க எடுத்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து அமலாக்கத்துறை வந்து முன் வச்சிருக்குது. ஆனால் இதே நேரத்தில் எதற்காக அந்த பிரதீக் ஜெயின் வீட்டில் போய் அமலாக்கத்துறை ரைடு பண்ணணும், என்ன முகாந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில இருந்து அந்த மாநிலத்தில் நிலக்கரியை ஸ்மகிள் பண்ணி திருடி இருக்கிறாங்க. மைனிங்ல நிலக்கரியை வந்து சட்டவிரோதமாக திருடி அந்த கட்சிக்காரர்கள் விற்று அதுல இருந்து ஒரு பத்தாயிரம் கோடிக்கு மேலான பணத்தை வந்து தேர்தல் நிதிக்காக பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த நிதி தான் வந்து இந்த ஐபேக் நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில ஐபேக் நிறுவனத்துல நாங்க ரைடு பண்ண வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வந்து அங்க வருது. ஸோ இதை தான் வந்து இவங்க வந்து கண்டிச்சு பேசியிருக்கிறாங்க. அது எப்படி அந்த நிலக்கரியில சம்பந்தப்பட்ட அனைத்து ஊழல் பணமும் Amit Shah வுக்கு தான் போயிருக்குது, அது சம்பந்தப்பட்ட ஆவணங்களும் இன்னும் பல்வேறு உண்மைகள் குறித்ததான ஆவணங்களும் ஒரு பென்டிரைவ்ல ஹார்ட் டிஸ்கில் ஏன்ட்ட இருக்கு, அதை நான் வெளியிட்டேன் அப்படின்னா Amit Shah வினுடைய வாழ்க்கையை, அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சிரும், தேசத்தினுடைய நலன் கருதி நான் அதை வெளியிடாம வச்சிருக்கிறேன்னு இன்னைக்கு Mamata Banerjee அவர்கள் சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த ஐபேக் நிறுவனத்தில் போய் என்ன எடுக்க போனாங்க, இப்போ Mamata Banerjee அதை ஏன் தடுத்து அதை அவங்க எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐபேக் நிறுவனம் கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இவங்களுக்கு Mamata Banerjee அவர்களுக்கும் திரிணாமுல் காங்கிரசுக்கும் தேர்தல் வியூக வேலைகளை பார்த்துக்கிட்டு வராங்க. இரண்டு மூன்று தேர்தலுக்கு மேலாக அவர்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதில் Mamata Banerjee அவர்கள் வெற்றியும் அடைந்திருக்கிறார்கள். Mamata Banerjee அவர்களுடைய எல்லா தரவுகளும், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தரவுகள், இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ தமிழ்நாட்டோட சேர்ந்த அந்த மாநிலத்துக்கும் தேர்தல் வர இருக்கிறது, அதில் இருக்கக்கூடிய அவருடைய வேட்பாளர்களுடைய பெயர்கள்ல இருந்து அவருடைய தரவுகள் எல்லாமே அங்கே இருக்கு. ஸோ இப்போ பாஜகவுக்காக அமலாக்கத்துறை அடிமை வேலை பார்க்கறதுக்காக அங்கே வந்து நாங்கள் இந்த கோல் திருட்டு அந்த சம்பந்தமான இதுக்காக நாங்கள் விசாரணைக்கு வரோம்னு சொல்லிட்டு ஐபேக் நிறுவனத்துக்குள்ள புகுந்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய கோப்புகள், வேட்பாளருடைய வேட்பாளர்களுடைய பட்டியல் அடங்கியது, அவங்களோட சம்பந்தப்பட்ட ஃபைல்ஸ் அடங்கிய கோப்புகளை எடுத்துட்டு போயிட்டா அதை வச்சு BJP வந்து யார் யாரெல்லாம் எந்தெந்த தொகுதியில இவர்கள் வேட்பாளராக நிறுத்த போறாங்க, அவர்கள் மீது என்ன வழக்கு இருக்கு, இல்லை அவங்க மேல புதுசா வழக்கை போட்டு அவங்கள மிரட்டி BJP பக்கம் கொண்டு வந்துடலாமா அப்படிங்கிற உள்நோக்கத்தோடு பாஜக வந்து அமலாக்கத்துறையை அங்கே ஏவி விட்டுருக்கிறது அப்படிங்கிறது தான் Mamata Banerjee அவர்களுடைய குற்றச்சாட்டு. ஸோ இப்போ பிரதீக் ஜெயின் அவர்களுடைய வீட்டில் வந்து அமலாக்கத்துறை வந்து நீங்க ரைடு பண்றீங்கன்னா எங்க கட்சி வேட்பாளர்களுடைய தரவுகள் உங்களுக்கு எதுக்கு அப்படிங்கிற கேள்வியை தான் Mamata Banerjee அவர்கள் கேட்குறாங்க. அதற்கு உரிய பதிலை வந்து அமலாக்கத்துறை கொடுக்கல. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன வேணா வேற என்ன வேணா நீங்கள் ரைடு பண்ணி எடுத்துக்கோங்க, எங்கள் கட்சியினுடைய தரவுகள் இங்கே இருக்கு, எங்கள் கட்சி வேட்பாளருடைய டேட்டாஸ் வந்து இங்கே இருக்கு, அதை நான் தரமாட்டேன், அதை நான் எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதற்கு வந்து பதிலடி கொடுக்குற விதமாக அமலாக்கத்துறை சிபிஐல போய் வழக்கு பதிய முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. அதை கண் அதை கண்டிச்சு தான் வந்து பத்து கிலோமீட்டர் வரைக்கும் பாத யாத்திரை சென்றிருக்கிறார்கள் மேற்கு வங்காள மாநிலத்தில். ஏற்கனவே அபிஷேக் பானர்ஜி அவருடைய தங்கச்சி மகன் அவர்களுக்கு வந்து அந்த மாநிலத்தில் பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்றிருக்கிறது. எல்லா பக்கமும் இளைஞர்கள் மத்தியில் அபிஷேக் பானர்ஜி அவர்களுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த மாநிலம் முழுக்க பாஜகவுக்கு எதிராக இந்த எஸ்ஐஆர் விவகாரத்தை வச்சு Mamata Banerjee அவர்களும் திரிணாமுல் காங்கிரஸ் அவர்களும் மக்கள் மத்தியில் பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலை உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் பயந்து போய் எந்த வகையிலெல்லாம் பாஜக வந்து திரிணாமுல் காங்கிரஸுக்கு நெருக்கடி கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துக்கிட்டு வராங்க அப்படிங்கிறது தான் அரசியல் திறனாய்வாளர்களுடைய கருத்துக்களாக இருக்குது. இந்த எஸ்ஐஆர் விவகாரத்திலையுமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்க. இன்னும் தொண்ணூறு லட்சம் வாக்காளர்கள் வந்து டிஸ்கிரிப்பன்சியாக இருக்குது, ரெண்டு இடத்துல இருக்கிறாங்க, இறந்து போயிருக்கிறாங்க, அதில் வந்து சந்தேகத்துக்குரியதாக இருக்குது, அதையும் இன்னும் நீக்கப்படலாம் அப்படிங்கிற சந்தேகத்தில் இருக்கிறாங்க. அதுக்கு தான் வந்து Mamata Banerjee அவர்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இத்தனை ஆண்டு காலமாக எங்கே போனீங்க? இது வந்து குறிப்பிட்டு டார்கெட் பண்ணப்பட்டு நீங்கள் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் வாக்காளர்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டா எளிதாக மேற்கு வங்காளத்தில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற உள்நோக்கத்தோடு தேர்தல் ஆணையம் உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. நீங்க ஒரு புறம் ஜனநாயக மு முறையில வராம குறுக்கு வழியில அமலாக்கத்துறையையும் வருமான வரித்துறையையும் சிபிஐயும் எலெக்ஷன் கமிஷனையும் வை வச்சுக்கிட்டு இந்த மாநிலத்தில் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு வந்தீங்கன்னா அது ஒரு காலத்திலையும் நடக்காது அப்படிங்கிற எச்சரிக்கையையும் Mamata Banerjee அவர்கள் பாஜகவுக்கு விடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை மீது அந்த மாநில காவல்துறை வழக்கு பதிவதற்கு Mamata Banerjee அவர்களே தனிப்பட்ட முறையில் புகார் கொடுத்திருக்கிறாங்க. நாலு பிரிவுகள் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அத்துமீறி சட்டவிரோதமாக அத்துமீறி உள்ள அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச நுழைஞ்சதற்காக ஒரு இது, ஆவணங்களை வந்து திருடினது, அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக் பொருட்களை வந்து சேதப்படுத்தினது, அதுக்கப்புறம் வந்து மிரட்டுனது, சட்டவிரோதமாக நீங்க வந்து எங்களை மிரட்டி இருக்கீங்க அப்படின்னு நான்கு பிரிவுகளில் அமலாக்கத்துறை மீது அந்த மாநில காவல்துறை வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்குது. இப்போ சும்மாவே சொல்ல சொல்ல வேண்டாம், Mamata Banerjee அவர்கள் எந்த அளவுக்கு இறங்கி வந்து வேலை செய்வாங்க அப்படின்னு. மாநில காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுக்க போறேன், எங்கெல்லாம் வந்து அமலாக்கத்துறை வந்து சட்டவிரோதமாக எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் ரைடு வந்தாங்களோ அவர்களை ஆன் ஸ்பாட்ல நான் கைது பண்றது கூட தயங்க மாட்டேன். இந்த வழக்கை கா காரணம் காட்டி நாங்கள் யாரெல்லாம் அதுல சம்மந்தப்பட்டிருக்கிறாங்களோ அவங்கள நான் கைது பண்ணுவதற்கு கொஞ்சம் கூட தயங்க மாட்டேன். ஏன் Amit Shah மேலையும் நான் வழக்கு பதிவதற்கும் தயங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நிலக்கரி திருட்டு அப்படிங்கிற அந்த ஸ்கேம்ல முழுவதுமாக பயனடைந்தது Amit Shah தான் அப்படிங்கிற ஒரு புகாரையும் குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு அடுத்தடுத்து போக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாநிலத்தில் பாஜக வெற்றி பெறுவது கடினம் அப்படிங்கிற சூழ்நிலை. ஏன்னா அந்த அங்கே அந்த மாநிலத்தில் பாஜகவுக்கு அப்படிங்கிற ஓட் பேஸே கிடையாது. திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து பிரிந்து சென்ற பல்வேறு தலைவர்கள் அங்கே சேர்ந்திருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற பல்வேறு தலைவர்கள் அங்கே சேர்ந்திருக்கிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இடதுசாரி அமைப்புகள்ல இருந்து பிரிந்து சென்றவங்க அங்கே சேர்ந்ததா அந்த அங்கே ஒரு ஒரு கட்சியாக அது உருவாகி இருக்கிறது. ஸோ இந்த சம்பவத்தை கண்டித்து Amit Shah வினுடைய வீட்டு முன்னாடி மஹுவா மைத்ரால இருந்து திரிணாமுல் கட்சியை சார்ந்த பல்வேறு எம்பிக்களும் போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்துல தான் மஹுவா மைத்ரால இருந்து எல்லாரையும் குண்டுகட்டா அப்படியே தூக்கிட்டு போற வீடியோவும் நேற்று வைரலானதை பார்க்குறோம். ஸோ எஸ்ஐஆர் ஒரு புறம், இன்னொரு புறம் அமலாக்கத்துறையை வச்சு எப்படியாவது தேர்தலுக்கு முன்பாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை அவர்களை வந்து கேப்சர் பண்ணணும், இல்லை நெருக்கடி கொடுக்கணும், இல்லை அவர்களை வந்து தேர்தல் வேலை செய்ய விடாமல் தடுக்கணும் அப்படின்னு பாஜக ஒரு புறம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, இன்னொரு புறம் இந்த சித்து விளையாட்டுகள் அத்தனையும் Mamata Banerjee அவர்கள் கம்ப்ளீட்டா மக்கள் மத்தியில எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது தொடர்ந்து எக்ஸ்போஸ் ஆக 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 அரசியல் காரணங்களுக்காக விசாரணை அமைப்புகளை பயன்படுத்துறாங்க பாஜக அப்படிங்கிறப்ப நாட்டில் பெரிய அளவில் நடக்கக்கூடிய தவறுகள் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கோ அதை தடுக்கிறதுக்கோ விசாரணை அமைப்புகளுக்கு நேரம் இருக்குமா, இல்லை அவர்களுக்கு அதை அந்த விசாரணை அமைப்புகள் மீதான ஒரு கிரெடிபிலிட்டி இருக்குமா அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய அளவில் சந்தேகம். இருக்கக்கூடிய அனைத்து விசாரணை அமைப்புகளும் தேர்தல் ஆணையம் முதற்கொண்டு எல்லாமே பாஜக கட்சிக்கும் அமித்ஷாவுக்கும் மோடிக்குமே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த தேசத்தினுடைய பாதுகாப்பு எங்கே போகிறது, இந்த தேசத்தை எப்படி காப்பாற்ற முடியும், இந்த தேசம் வந்து எதை நோக்கி போகிறது அப்படிங்கிறது தான் இதில் அடிப்படையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி. மேற்கு வங்காளம் போன்ற மிகப்பெரிய மாநிலம், அந்த மாநிலத்தில் அந்த மக்கள் வந்து பெரிய அளவில் அரசியல் மயப்படுத்தப்பட்டவர்கள். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இடதுசாரி கட்சிகள் வந்து அங்கே இருக்கிறாங்க. பெரிய அளவுக்கு மேற்கு வங்காளம் வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்டது. எப்படியாவது கலவரம் பண்ணியோ இல்லை குட்டி கலாட்டா பண்ணியோ அங்கே ஆட்சியை பிடிச்சிடணும்னு பார்க்குறாங்க. அதற்கு எதை வேணால் விலை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இந்திய தேசத்தையே விலை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இவர்களுடைய நடவடிக்கைகள் மூலமாக பார்க்க முடியுது. ஸோ Mamata Banerjee போன்றவர்கள், அவர்கள் மீது ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் இருந்தாலும் காங்கிரஸ்லேருந்து மம்தா பானர்ஜிலேருந்து முன்வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன, ஜனநாயக முறையில் ஜனநாயக ரீதியில் நீங்கள் மோதி பாருங்க. விசாரணை அமைப்புகளை வச்சு மிரட்டுறதோ இல்லை அதை வச்சு எப்படியாவது குறுக்கோளில் ஆட்சியை பிடிக்கிறதோலாம் செஞ்சீங்கன்னா எதிர்வினை ஹெவியாக இருக்குன்ற ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.